இருக்குது. ஓசை வாங்கினு தானே போதும்.
ஆ.
அம்சமா.
Hello friends, JM Tamil solar tech கொண்டுள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு பேனலில் ஓகேங்களா, இங்கே பாருங்கள்,
இப்போ போடுங்க.
இங்கே பாருங்கள், ஒரு பேனலில்
ம்.
550 வாட்ஸ் பைபேஸில் ஒரே பேனலில் அப்புறம் வருதா?
சேனல், யூடியூப் சேனலா?
ஈட்டு எவ்வளோ வருதோ அவ்வளோ.
ம், பேசுங்க.
மாதம் 10,000 ரூபா வரும்.
ம், சரி.
வெயில் ஏறுற வரைக்கும் தண்ணி வரும். இங்க பாருங்கள்,
யூடியூப் சேனல்னால நிறைய
நல்லதும் நடக்குது, கெட்டதும் நடக்குதுண்ணா.
பேர் அவுட் ஆகிட்டாங்க. நிறைய பேர் இப்போ அங்கே பாருங்க, ஒருத்தன் அந்த பில்டிங் ஒன்று கட்டியிருக்கான் அங்கே.
இது எனக்கு நல்லது.
அவன் யூடியூப் சேனல் தான் சின்ன பையன்.
இது என்னண்ணா ஊர்?
இது தாவரக்குப்பம்.
தாவரக்குப்பமா?
ம்.
சரிண்ணா. அவர் பேர்?
பேர் திருமாலை.
திருமலை. ஒரே பேனலில் 550 வாட்ஸு 400 வாட்ஸு பம்பு சூப்பராக இருக்காது பாருங்கள். தண்ணி குடிக்கிற சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, செம்மையாக கொடுத்து வச்சுருக்கிற இந்த மாதிரி தண்ணிலாம் குடிக்கிறது ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
அவுட் ஆயிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா செடி வச்சுருக்கிறாங்க. செம்மருமாண்ணா அது பேர்? செம்மரம் தானே?
நம்ம கரிங்காலி நிறைய மரம் இருக்குது.
கருங்காலி செம்மரெலாம் வச்சுருக்கிறாங்க இந்த இடத்துலமா. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் போட்டுக்கலான்ட்டு ஒரே பேனலில் 550 வாட்ஸு பைபேஸில் சன்பனில் ஒரு சோலார் பேனல் வச்சு போட்டுருக்குது. சூப்பராக தண்ணி வருது பாருங்கள். இப்போ பாருங்கள், செடி அந்தாட்டம் இருக்குது. அந்த இடத்துல செடி வச்சுன்னுக்குறாங்க. செடி எடுத்துன்னு போய் ஊற்றிக்கலாம், இல்லை சொட்டு நீர் போட்டு பண்ணிக்கலான்ட்டு இங்கே பண்ணுக்குது. அம்மா ஓகேவா? ஆ பாட்டியம்மா தண்ணி வருதா?
ஆ ஆ.
கரண்ட்டே இல்லாத வருது, ஓகே தானே? சரிம்மா.
ம். நாங்கள் வீட்டாண்ட குடிக்கிறது அந்த தண்ணி தான் குடிக்கிறோம்.
இந்த தண்ணி தானா?
ஆ ஆ.
சரி சரி, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி செம்மையாக இருக்குது, டேஸ்ட்டாக. ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
அதுதான் லைட் போட்ட.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி டு சென்னை போகிற வழி ஓகேங்களா. நாற்றம்பள்ளின்றது உள்ளே போய் தாவரக்குப்பமாக என்னமோ அந்த இடத்துல தான் போட்டு கொடுத்தங்க. அவர் வெளியில் இருக்க அப்படியே இந்த மோட்ரு வந்து பார்த்தீங்கன்னா 450 வாட்ஸு 28 வோல்ட்டில் ஓடக்கூடியது. ஓகேங்களா? 550 பைபேஸில் போட்டுனுக்கிறேன். சூப்பராக ஒர்க் ஆகுது. அதாவது வந்து ஒரு 100 அடி 150 அடிக்குள்ளே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. 150 அடிக்குள்ளே இருக்குது, குடிக்கிற தண்ணி இல்லை நார்மல் யூஸ் பண்ணணும், மாட்டு பண்ணைக்கு இந்த மாதிரி பண்ணால் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக ஒர்க் ஆகுது. ஓகேங்களா? அங்கே வந்து தண்ணி சூப்பராக இருந்துச்சு. நான் சின்ன பையனில் வந்து நம்ம கிணத்தெல்லாம் குடிப்பீங்களா அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போலாம் வந்து எந்த இடத்துல தண்ணியெலாம் நல்லா இல்லை. அந்த தண்ணி அப்படியே இருக்குன்னு எனக்கு ஆசை. ஓகேங்களா? சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம ஃப்யூச்சரில் ஃபஸ்ட்டு குடிச்சிங்களா இல்லை, நான் குழந்த பிள்ளையா இருக்கும்போது கிணத்தெல்லாம் எடுத்து குடிப்பீங்களா அந்த மாதிரி தண்ணி இருந்துச்சு. சுத்தமான தண்ணி. ஓகேங்களா? அந்த மாதிரி இருந்துச்சு. அது மாறிடுமா என்னன்னு தெரியல. அந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா மேலே 45 அடியிலே தண்ணி இருக்குது. மேட்டில் தான், மேடு தான், காடு எல்லாமே இருக்குது. அங்கே யாரும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு வீடு கட்டினுக்கிறாங்க. கூட்டம் இருந்துச்சுன்னா கட்டிக்க மாட்டாங்க. அவத்தத்த ஒரு வீடு கட்டிங்கிறதுனால யாரும் வந்து தண்ணி வந்து இது பண்ணல. ஓகேங்களா? ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாமே பைப் ஒயரெல்லாம் சேர்த்து ஒரு 50,000 ரூபாய் ஆச்சு. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இதே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் தண்ணி நிறைய வேணால் 2 பேனல் போடணும். ஓகேங்களா? அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70,000 இந்த மாதிரி தான் வரும். 2 மாடல், அது பேனல் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். மோட்டரெல்லாம் ஒரே மாடல் தான். ஓகேங்களா? 450 வாட்ஸ் பைபேசியல் சன் பேண்டு. ஓகேங்களா? அது வந்து ரிப்ஸ் பம்பு 450 வாட்ஸ் வாங்கி போட்டுருக்கேன். சூப்பராக ஒர்க் ஆகுது. அடுத்த சந்திக்கிறேன். நான் உங்கள் சன் ஜெய் மதேஷ். பாய்.